T20 உலகக்கோப்பை இந்திய அணி சூப்பர் 8க்கு சென்றால் யாருடன் மோதும்? 3 அணிகளுமே ஆபத்துதான். ICC T20 உலகக்கோப்பை cricket போட்டி கடந்த ஜூன் 2ஆம் தேதி முதல் தொடங்கி ஜூன் 29ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த தொடரில் முதன்முறையாக 20 அணிகள் பங்கேற்கிறது. 5 அணிகள் 4 பிரிவுகளாக லீக் சுற்றில் மோதுகிறது. இதில் ஒவ்வொரு பிரிவிலும் முதல் 2 இடத்தை பிடிக்கும் அணி சூப்பர் 8 சுற்றுக்கு தகுதி பெறும். சூப்பர் 8 சுற்றில் ஒவ்வொரு பிரிவிலும் 4 அணிகளாக 2 பிரிவுகளில் போட்டிகள் நடைபெறும். இந்த நிலையில் லீக் சுற்றில் இந்திய அணி அமெரிக்கா, கனடா, அயர்லாந்து, பாகிஸ்தான் போன்ற கத்துக்குட்டி அணிகளை மட்டுமே எதிர்கொள்கிறது. இதில் இந்திய அணி குரூப் ஏ பிரிவில் முதல் இடத்தை பிடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி பிடிக்கும் பட்சத்தில் சூப்பர் 8 சுற்றுக்கு இந்திய அணி சென்றால் எந்தெந்த அணியுடன் மோத போகிறது என்பது குறித்து தற்போது பார்க்கலாம். T20 உலகக்கோப்பையில் அனைத்து அணிகளுமே பல அதிர்ச்சி பைத்தியங்களை சந்திக்கும் என்பதால் ஒவ்வொரு சுற்று முன்னேறுவது என்பது சவாலாக காரியமாகவே இருக்கிறது. 2007ஆம் ஆண்டு T20 உலகக்கோப்பை வென்ற இந்திய அணி 2009, 2010, 2012, 2021 ஆகிய தொடர்களில் அரையிறுதி சுற்றுக்கு கூட செல்ல முடியாமல் சூப்பர் 8 சுற்றிலேயே தோல்வியை தழுவி வெளியேறியிருக்கிறது. அப்படி என்றால் அந்த அளவுக்கு சூப்பர் 8 சுற்று மிகவும் கடினமாக இருக்கும். இதுவரை நடைபெற்ற 8 தொடரில் இந்திய அணி 2007, 2014, 2016, 2022 என 4 முறைதான் அரையிறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் 2024ஆம் ஆண்டு நடைபெற்றுள்ள T20 உலகக்கோப்பையில் இந்திய அணி சூப்பர் 8 சுற்றில் யார் யாரை எதிர்கொள்கிறது என்று பார்த்தால் கொஞ்சம் தலைதான் சுற்றுகிறது. ஏனென்றால் பலம் வாய்ந்த ஆஸ்திரேலிய ICC தொடரில் நமக்கு 7ஆம் பொருத்தமாக இருக்கும் நியூசிலாந்து மற்றும் பலம் வாய்ந்த இலங்கை அல்லது தென்னாப்பிரிக்கா என 3 அணிகளை india எதிர்கொள்ளும் வகையில் அட்டவணை அமைக்கப்பட்டிருக்கிறது. இதில் இலங்கையை வீழ்த்தி விடலாம் என்று நினைத்தாலும் ஆஸ்திரேலியா நியூசிலாந்து அணிக்கு எதிரான மிகப்பெரிய வெற்றியை பெற்றால் மட்டுமே இந்திய அணி அரையிறுதி சுற்றுக்கு செல்ல முடியும். இதனால் லீக் சுற்று முடிவடைந்த பிறகு ஒவ்வொரு போட்டியுமே இந்தியாவுக்கு மிகவும் நெருக்கடி நிறைந்த போட்டியாகவே இருக்கும். இதன் காரணமாக இந்த தொடர் ரசிகர்களுக்கு சரவெடியாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. விராட் கோலி மட்டும் இந்த விஷயத்தை செய்யவில்லை என்றால் அவரை T20 உலகக்கோப்பைக்கான இந்திய அணியில் சேர்க்கக்கூடாது என்று முன்னாள் வீரர் மேத்யூ ஏடன் தெரிவித்துள்ளார். IPL 2024ஆம் ஆண்டு தொடரில் விராட் கோலி நல்ல ஃபார்மில் இருந்தால் அந்த சீசனில் அதிக ரன்கள் எடுத்த வீரர் என்ற பெருமையும் விராட் கோலி பெற்றார். இந்த நிலையில் T20 உலகக்கோப்பைக்கான இந்திய அணியில் விராட் கோலி எந்த இடத்தில் விளையாடப் போகிறார் என்ற விவாதம் எழுந்துள்ளது. விராட் கோலியை தொடக்க இடத்தில்தான் களம் இறக்க வேண்டும் என்று பல cricket வல்லுநர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். இதன் மூலம் விராட் கோலி ஆங்கர் ரோல் மற்றும் அதிரடியாக ஆடி அணியின் ஸ்கோரை நிலைநிறுத்த முடியும் என்று பலரும் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். இது குறித்து பேசிய ஐடன், விராட் கோலி தொடக்க வீரராக விளையாடவில்லை என்றால் அவரை அணியிலேயே சேர்க்கக்கூடாது என்று காட்டமாக விமர்சித்திருக்கிறார். இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள அவர், T20 அணியில் எப்போதுமே வலது கை இடது கை பேட்ஸ்மேன்கள் இருக்கும் வகையில் பேட்டிங் வரிசையை அமைக்க வேண்டும். டாப் 5 பேட்டிங் வரிசையில் மொத்தமாகவே வலது கை பேட்ஸ்மேன்கள் இருப்பது போல் நீங்கள் அணியை தேர்வு செய்தால் அது எதிரணிக்கு தான் சாதகமாக அமையும். இந்த நியூஸை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. சேனலை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்ல உங்களை மீட் பண்றேன்.